ஏன் என் வாழ்க்கையில் சில பங்குகள் கனி இல்லை? ஏன் என் வாழ்க்கை வீழ்ச்சியை காணுகிறது? ஏன் வாழ்க்கையின் சில பங்குகள் கட்டுகளை காணுகிறது? சிலர் பாருங்க, ஒரு வேளையில ஒரு மாசம் கூட இருக்க மாட்டாங்க, குதிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்? இதெல்லாம் அலசி நான் பார்க்கும்போது நான் பார்க்குறேன், இதுக்கு காரணம் கனிகள் அல்ல, வேர்கள். வேர் சரி பண்ணிட்டா கனி நல்லா ஆயிரும். ஸோ அவுட்வேர்டாக பார்க்கிறத விட இன்வேர்டாக பார்க்கலாம். ஆமேன். ஏன் உங்கள் உறவுகள் நல்லா இருக்க, குடும்பம் நல்லா இருக்க, பொருளாதாரம் வெற்றி அடைய, பொருளாதார வீழ்ச்சிகள் மாற, சுபாவம் மாற, பேச்சு மாற, உங்களுடைய கனிகள் நல்லா மாறணும்னா உங்கள் வேர் நல்லா இருக்கணும். ஸோ கனி கொடுத்தா பிதா மகிமைப்படுறார் அப்படின்னு வாசிக்கிறோம். 7ஆம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 17-18. Even so every good tree bringeth forth good fruit. நல்ல மரங்கள் நல்ல கனியை கொண்டு வரும், கெட்ட மரம் கெட்ட கனியை கொடுக்கும். ஸோ கிளீனாக அந்த மரம் என்ற இடத்துல நீங்கள் என்ன போடணும்? வேரை போடணும். நல்ல வேறு நல்ல கனியை கொண்டு வரும், கெட்ட வேறு கெட்ட கனியை கொண்டு வரும். ஆமீன். ஸோ எவ்ரி அப்படின்றார் இங்கிலீஷில், எவ்ரி குட் ட்ரீ அப்படின்றார். எல்லா நல்ல வேரும் எல்லா நல்ல மரமும் நல்ல கனியை கொண்டு வரும், எல்லா கெட்ட மரமும் கெட்ட கனியை கொண்டு வரும். ஆமீன். So every good fruit root produces good fruit, every bad root produces bad fruit. So நல்ல மரம் நல்ல கனி. ஆமீன். கெட்ட மரம் கெட்ட கனி. இப்போ எப்படி சொல்லாமா? நல்ல மரம் கெட்ட கனியை தராது, கெட்ட மரம் அட அறிவு. Okay, so it helps me to understand, என் வாழ்க்கையில வேறு சரியா இருந்தாதான் கனிகள் நல்லா இருக்கும். என் வேறு கெட்டதா இருந்துச்சுன்னா அது நல்ல கனியை கொண்டு வராது. ஆமேன். ஸோ இன்னைக்கு இந்த 3-4 வாரங்கள் நம்ம வசனத்துக்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது நம்ம ஜெபம் ஒன்றா இருக்கணும். என் வாழ்க்கையில கெட்ட வேர்கள் இருக்குமானா கர்த்தர் அதை வேரோடு புடுங்கிடணும். ஆமேன். வேறு கெட்டதா இருக்கும்போது கனிகளை பாலிஷ் பண்ணி என்னதான் பண்ணி நீங்க போட்டாலும் முடிவு நல்லா இருக்காது. ஸோ இன்னைக்கு ஜெபம் நம்முடைய 3 வாரம் நம்ம ஃபோக்கஸ், நம்முடைய வேர்களை கர்த்தர் நலமாய் மாற்றுவாராக. இன்னொரு வசனத்தை படிப்போம். மத்தேயு சுவிசேஷம் 12:33. Either make the tree good and its fruit good, or else make the tree corrupt and its fruit corrupt, for the tree is known by his fruit. மரம் படிக்கலாம், நல்ல மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லது சொல்லுங்கள், மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனியால் தான் அறியப்படுகிறது. ஸோ உங்க கனிகள் நல்லா இருக்குன்னா என்ன அர்த்தம்? உங்க வேர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். உங்க கனி நல்லா இல்லைன்னா வேர் நல்லா இல்லைன்னு அர்த்தம். ஸோ ரூட்டை குட்டாக மாட்டுங்க, ஃப்ரூட்டு தானாக குட் ஆயிரும். ஆமீன் வராதுன்னு தெரியும். ஆமீன். ஸோ ஒரு மரம் எதனால் அறியப்படுகிறதாம்? அதனுடைய கனிகளால். அது கனி நல்லா இருக்குன்னா அந்த மரம் நல்ல மரம். இந்த மரம் என்ற இடத்துல வேர், அந்த வேறு நல்ல வேறு. நல்ல வேறு இருந்தா நல்ல கனிகள். ஆமென். நல்ல கனிகள் இல்லைன்னா அந்த வேர் அல்லது மரம் கெட்ட வேர் அர்த்தம். மூன்று வார்த்தைகள் சொல்லுவது வழக்கம். முதலாவது இப்படி சொல்ல வருவேன், இயேசுதான் நம்முடைய வேர். அவர்தான் திராட்சை செடியா இருக்கிறார். Jesus is the vine, Jesus is the root. 15ஆம் அதிகாரம் யோவான் சுவிசேஷம், பைபிள் அப்படிதான் சொல்லுகிறது. 15:5 என் கூட படிக்கலாம். யோவான் சுவிசேஷம் 15:5. I am the vine, நானே திராட்சை செடி, நான் தான் வேரு, நீங்கள் யாருங்க? கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நல்ல மரங்கள்லாம் ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ யாருங்க என்னுடைய வேரு? இயேசு. He is the vine. பூமிக்கு கீழே என்னை கனி கொடுக்கும் மரமாய் நின்று என்னை கனி கொடுக்கிற மரமாய் சஸ்டெயின் பண்ற வேறு மரம் வேற யாரும் அல்ல, இயேசுதான். அவர்தான் செடி. ஆமென். இன்னும் வசனங்களை பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டில் மெசையானிக் அல்லது மெசையாவை குறித்து எழுதப்பட்ட, அதிகமாக எழுதப்பட்ட ஏசாயா எழுதின புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உங்களுக்கு பைபிள்ல யார் வேறு என்று சொல்ல 11:1, ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேறுகளிலிருந்து ஒரு கிளை. யாருங்க வேறு? இயேசு. ஆமென். 11ஆம் அதிகாரத்தின் 10ஆம் வசனம், 11:10. நான் விளக்கங்கள் சொல்ல பைபிளை நீங்க கவனிச்சீங்கன்னா நீங்க ஆழமா புரிஞ்சுப்ப. 11:10, அக்காலத்திலே ஜனங்களுக்கு கொடியாக நிற்கும் ஈசாயின் வேருக்காக ஜாதிகள் விசாரித்து கேட்பார்கள், அவருடைய தாபர ஸ்தலம் மகிமையாயிருக்கும். ஆமென். 10ஆம் வசனம். ஆமென். அக்காலத்திலே ஜனங்களுக்கு கொடியாக நிற்கும் ஈசாயின் வேருக்கான ஜாதிகள். சோ யாருங்க வேறு? பக்க சொல்லுங்க, இயேசுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். 53 ஏசாயால 2ஆம் வசனத்தில் இப்படி சொல்றாரு, For he shall grow up before him as a tender plant. படிங்க பார்க்கலாம். இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும்.
அவருக்கு முன்பாக எழும்புகிறார். சோ அங்கேயும் வேறுன்றார். இப்ப நல்லா சொல்றேன், யார் தெரியுமா நம்ம வேறு? இயேசு. உங்க கனிகள் நல்லா இருக்கணும்னா எது நல்லா இருக்கணும்? வேர் நல்லா இருக்கணும். வேர் அல்லது மரம் யாருங்க? இயேசுங்க. அவர்தான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகளாய் இருக்கிறீர்கள். ஆமென். அப்புறம், and as a root out of the dry ground, he has no form or comeliness, and when we shall see him, there is no beauty that we should desire him. So இயேசுதான் மரம் அல்லது இயேசுதான் வேர். வெளிப்படுத்தல் 5:5 காட்டுகிறேன். Revelation 5:5. But one of the elders said to me, அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றார். யாருங்க வேரு? தாவீதின் வேறு யாருங்க? இயேசு. கனி வேணுமா? வேர் நல்லா இருக்கணும். உங்க வேர் யாருங்க? இயேசுங்க. அவரில் நிலைத்திருங்கள். இயேசு இல்லைன்னா உங்களுக்கு கனிகளே இல்லை. வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரத்தினுடைய 16வது வசனம், Revelation 22:16. Jesus have sent my angel to testify you to these things in the churches. I am the root and I am the offspring of David and the bright and morning star. தமிழ்ல படிக்கலாம். சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் சத்தம தாவீதின் வேரும் சந்ததியின் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாயிருக்கிறேன் என்றார். ஆமென். இங்கிலீஷ்ல வந்து I am the root and the offspring என்றார். நானே வேரு, நானே மகன் அப்படின்றார். சோ அவர் நமக்காக வேறா இருக்கிறார். ஏன்னா அவர் தெய்வமா இருக்கிறாரு. அவர் என்னைக்கு பிள்ளை ஆனார்னா அவர் மனித ரூபம் எடுத்த போது பிள்ளை ஆனார். பக்க சொல்லுங்க, அவர் தாங்க என்னுடைய மரம், அவர் தான் என்னுடைய வேர். He is the offspring of David and he is the root and offspring of David. Bible சொல்லுகிறது, அவர்தான் முதலும் முடிவுமா இருக்கிறார். அவர்தான் துவக்கமும் முடிவுமா இருக்கிறார். அவர்தான் ஆல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறார். அவர்தான் துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் இருக்கிறார். அவர்தான் என் விசுவாசமா இருக்கிறார். அவர்தான் என் வேரு. அவர் இல்லாம கனிகள் கொடுக்கவே முடியாது. ஏன்னா திராட்சை கொடிகள் வந்து மரத்தில் தான் நிலைத்திருக்கிறது. சோ உங்க வேர் யாருங்க? இயேசுங்க. அந்த வேரில் இருந்தால்தான் நீங்கள் கனி கொடுக்க முடியும். யோவான் 15 நம்ம வாசனம் சொல்றாரு, என்னை அன்றி என்னை அல்லாமல் நீங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. எவ்வளவு செய்ய இயலாதாம்? ஒன்றும் செய்ய இயலாது அப்படின்றார். சோ கனின்னு ஒண்ணு கொடுக்கணும்னா நீங்க வேற எதிலுமே நிலைக்க கூடாது. வேறாகிய கிறிஸ்துவில் தான் நீங்கள் இருக்க வேண்டும். ஸோ நத்திங், இங்கிலீஷ் பைபிளில் நம்ம படித்தோம், வித்தவுட் மீ, இங்கிலீஷில் படிங்க, you can do nothing அப்படின்றார். இப்போ வேர்டு, இங்கிலீஷ் வேர்டை வந்து சிலதெல்லாம் படிக்கும்போது பிரித்து படிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிஸ்கரேஜ் அப்படின்னு இருக்கு, ஒரு வேர்டு தான் டிஸ்கரேஜ். ஆனால் அதை படிக்கும்போது டிஸ்ஸ கலட்டிட்டு கரேஜ் படித்தா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, கரேஜை கலட்டுறது தான் டிஸ்கரேஜ். ஆமே, நீங்கள் சோர்ந்து போறீங்கன்னா டிஸ்கரேஜ். அப்போ கரேஜை வெளியெடுத்தா டிஸ் போடுறோம், அப்போ கரேஜை கலட்டணும்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னில நிலைச்சிடலன்னா உன்னால எதுவுமே செய்ய முடியாது. இங்கிலீஷில் அவர் பயன்படுத்தின வார்த்தை you can do nothing. Jesus said, without me you can do nothing. Discourage பிரிச்ச மாதிரி நத்திங்கை பிரிக்கிறேன், நோ திங். ஆமென். நோ திங் அப்படின்னா அதை பிரிக்கணும் அந்த வேர்டை. அப்படின்னா இயேசு என்ன சொல்றாரு, என்னை கொண்டு அல்லாமல் சிலதை செய்ய முடியும், கொஞ்சம் செய்ய முடியும், அதிகமா செய்ய முடியும் அப்படிலாம் அவர் சொல்லலை. நான் இல்லை, நான் வேற இல்லை, நான் உங்க மரமா இல்லைன்னா உங்களால எதுவுமே செய்ய. கனி கொடுக்கிற கிறிஸ்தவங்க யாரா இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். Without me you can do nothing. நீங்க டெய்லி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், என்ன கலர் வேணா மாத்திக்கலாம், நீங்க மாற போறது இல்லை. உங்க மாற்றம் எங்க இருக்கு தெரியுமாங்க? வேர்ல இருக்கு. அந்த வேர் யாருங்க? தாவீதின் வேறு, ஈசாயின் அடிமரத்தில் துளிர்த்த ஒரு வேறு. அவர் வேற யாரும் அல்ல, வானம் விட்டு இறங்கி வந்த நம்முடைய இரட்சகராகி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? இதை தானே பிலிப்பியருக்கு எழுதும் போது பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்னால் எவ்வளவு செய்ய முடியுமா? அப்ப இயேசு சொல்றார், என்னால இன்றி உங்களால நோ திங்கு ஒன்றும் செய்ய முடியாது. பவுல் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்னால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. So without him you can do nothing, with him you can do everything. இல்லையா சொல்ல மாட்டீங்களாங்க? ஸோ ஆண்டவர் சொல்றாரு நோ திங். ஸோ இயேசு இருந்தாதான் நமக்கு கனிகள். நான் தான் திராட்சை செடி. அந்த வைன் என்றது ஆக்சுவலா அந்த யோவான் சுவிசேஷ 15 வைன் என்பது டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஆக்சுவலா கிரேட் வைன்னு வரணும், பெரிய திராட்சை செடின்னு வரணும். அது பொயட்டிக்கா எழுதும் போது அது ரைம் ஆகாதனால வெறும் வைன் என்று எழுதியிருக்கிறார்கள். கிரீக் லெக்சிகான்ல அந்த வைன் என்பதற்கு எக்ஸாக்ட் டெஃபினிஷனை, சரியான அர்த்தத்தை இங்கிலீஷ்ல சொல்றேன். A wine that produces fruit, I mean a white fruit producing wine as opposed to a jungle vine அப்படின்னு எழுதியிருக்கு. ஆச்சரியமா இருக்கு. காடுகளில் வளருகிற திராட்சை செடி அல்லாமல் தோட்டத்தில் வளர்ந்து இருக்கீங்களாங்க.
எனக்கெல்லாம் இது ஆழங்க. தோட்டத்தில் வளர்கின்ற கனி கொடுக்கும் திராட்சை செடி. அப்ப காட்டுல வளர்கிறதுக்கும் தோட்டத்தில் வளர்கிற கனி கொடுக்கிற திராட்சை செடிக்கும் ஒரு வித்தியாசத்தை அந்த அர்த்தத்தில் லெக்சிகான் சொல்லுகிறது. ஆமென். காட்டில் வளருகிற திராட்சை செடியாகட்டும் கொடியாகட்டும் அது யாரும் வெட்டுவதும் இல்லை, அதை ப்ரூன் பண்ணுவதும் இல்லை. ஆனா தோட்டத்தில் வளருகிற செடியை கர்த்தர் என்ன செய்றாருங்க? நுணுக்கிறார், வெட்டுறார், பராமரிக்கிறார், பாதுகாக்கிறார், வேலி அடைக்கிறார். இருக்கீங்களாங்க? அந்த செடியில நீங்க நிலைச்சிருந்தாதான் நீங்கள் கனி கொடுக்க முடியும். ஆமென். பக்க சொல்ல, எங்க ஆண்டவர் கனி கொடுக்கிற திராட்சை செடி, அதுல நீங்க நிலைச்சிருந்தீங்கன்னா தான் உங்க கிறிஸ்தவ வாழ்க்கை கனி கொடுக்கும். ஒரு அல்லையா சொல்ல மாட்டீங்களா? Number 1, Jesus is the vine. Number 2, நம்ம தான் கொடிகள். We are the branches. யோவான் சுவிசேஷம் 15:4 இப்படி சொல்ல, 15:4 of the gospel according to John படிக்கலாம். 15:4, abide in me. ஆமென். 15:4, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திரா விட்டால் அது தானாய் கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். இல்ல சொல்ல மாட்டீங்க. சோ செடி யாருங்க? இயேசு. கொடி யாருங்க? நீங்க. நீங்க இப்ப கனி கொடுக்கணும்னு என்ன செய்யணும்? அவரில் என்ன செய்யணும்? நிலைச்சிருக்கணும். English word, abide in me and I in you, as the branch cannot bear fruit of itself unless it abides in the vine, neither can you bear fruit by yourself unless you abide in me. So கனி கொடுக்கிறவங்க எல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன கனிகள்னா நிறைய இருக்கு பைபிள்ல. கலாத்தியர் 5:22, ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, இரக்கம், நன்மைகள், உத்தமம், ஜென்டில்னஸ், செல்ஃப் கண்ட்ரோல், சகிப்புத்தன்மை, பொறுமை, அன்பு. எதுவுமே இல்லை யார்கிட்டயும். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கணும்னா, இந்த சுபாவத்தன்மைகள் உங்களுக்கு இருக்கணும்னா, நீங்க சும்மாலாம் அப்படியெல்லாம் பண்ணியெல்லாம் வராதான். நீங்க செடியில நிலைச்சிருக்கணும். நீங்கள் என்னில் நிலைச்சிருந்தா நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பீர்கள். ஆமென். சோ இயேசு சொல்றார், வித்தவுட் மீ, என்னை கொண்டல்லாமல் நீங்கள் கனி கொடுக்க முடியாது. ஆமென். அந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட வார்த்தை, if you abide in me as the branch cannot bear, அந்த இங்கிலீஷ் வேர்டு BER, bear என்ற வேர்டு, அது ஆக்சுவலி என்னன்னா to carry a burden அப்படின்னு, to carry அப்படின்னு அர்த்தம். ஒரு சுமைய சுமக்குதுன்னு அர்த்தம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஸோ கனி கொடுக்கிறோம். டு பேர் என்ற வார்த்தைக்கு டு கேரி the fruit. நீங்க கனியை சுமக்குறீங்க. உங்க கனியை எல்லாரும் பார்க்க முடியும்.
எப்ப நான் நீங்க திராட்சை செடியோடு இணைந்திருக்கும் போது, அவரில் நிலைச்சிருக்கும் போது. ஆமென். நீங்கள் என்னில் நிலைத்திருக்கலனா you cannot கேரின்றார். இன்னொரு வார்த்தை பயன்படுத்துறேன், நீங்கள் என்னில் நிலைச்சிருக்கலனா உங்க கனிகளை நீங்க டிஸ்பிளே பண்ண முடியாதுன்றார். பேர் ஃப்ரூட் என்பதற்கு to carry or to display the fruit. இப்போ உங்களை பார்க்கிறவங்க, உங்களோடு பழகிறவங்க உங்களில் கனி வெளிப்படலைன்னா, ஜனங்க உங்க கனியை பார்க்கலனா அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க வேரில் நிலைக்கலைன்னு அர்த்தம். ஆமென். ஸோ நீங்க வேரில் நிலைச்சிங்கன்னா உங்க சுபாவத்திலிருந்து உங்க கனிகளை நீங்க பிறருக்கு வெளிப்படுத்துவீங்க. என்ன கனிகள்? சமாதானம், அன்பு, நீடிய பொறுமை, சாந்தம், இரக்கம் எல்லாத்தையும் நீங்க வெளிப்படுத்துவீங்க. ஆமென். நீங்க டிஸ்பிளே பண்ணுவீங்க. சரி, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். திராட்சை செடியில கொடியில பழம் இருப்பது எதற்காக? பிறர் என்ன அறிவு! பிறர் எதுக்காக? சாப்பிடுவதற்காக. சோ உங்க கனி நல்லா இருந்துச்சுன்னா ஒருத்தர் வந்து அந்த திராட்சை பழத்தை எடுத்து அதை சாப்பிட்டுட்டு என்ன சொல்லுவார்? வாவ், இந்த மரமே ருசியான மரம் என்று சொல்வீர்களா, சொல்ல மாட்டீங்களா? சோ உங்க வாழ்க்கையில இருக்கிற கனிகளை நீங்க பேர் பண்ணணும்னு எழுதியிருக்கு. ஆக்சுவலா நீங்க கேரி பண்ணி நீங்க டிஸ்பிளே பண்ணும்போது உங்க கிட்ட வர்றவங்க அந்த கனியை சாப்பிடும் போது அந்த கனியை சாப்பிட்டவங்க என்ன சொல்லுவாங்க? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்பார்கள். புரிஞ்சவங்க ஆமேன்னு சொல்லுங்க. அதுக்கு மேல விளக்கம் தேவையில்லை. ஆமேன். சோ இங்க திறவுகோலான வார்த்தை என்ன தெரியுமாங்க? கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும். இப்போ ஒரு ஒரு வேர்டா டிஃபைன் பண்றேன். அபைட் என்ற word, abide in me and I in. Abide என்ற வேர்டை டிஃபைன் பண்ணும்போது அதுக்கு ஒரு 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 அர்த்தம் இப்படி சொல்லுது: to stay in one place for a long time. ஆமென். நீண்ட காலம் ஒரே இடத்தில் தங்கியிருப்பது அபைட். ஆமென். அபைட் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் to stay in one place long time. நீங்க சிலர்லாம் நியூ லைஃப் சர்ச்சில் 20 வருஷம் இருந்திருக்கீங்க என்பது போல நீண்ட காலம் ஒன்றில் நிலைச்சிருந்தாதான் நீங்க கனி கொடுக்க முடியும் என்று அபைட் என்ற வேர்டு யூஸ் பண்றார். ஆமென். அந்த அபைட் என்ற வேர்டுக்கு இன்னொரு கன்னோட்டேஷன் இருக்கு, இன்னொரு இணை வார்த்தை வருகிறது டிக்ஷனரியில. அபைட் என்ற வேர்டுக்கு to stay in one place for a long time கூட ஒரு கன்னோட்டேஷன் கொடுக்குறாங்க, to stay through the struggle. ஆமென். அப்படின்னா உங்க வாழ்க்கையில 1000 துன்பங்கள் வரும்போதும் இந்த கொடிகள் திராட்சை செடியில நிலைச்சு இருக்கிறதோ, நீண்ட காலம் நிலைச்சிருக்கோ, அவங்க நல்ல கனி கொடுப்பாங்க. இல்ல, நீங்க சரியா கேட்கல. ஆமென். நல்லா கேட்க. எந்த செடிகள் உபத்திரவங்கள் வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது அந்த செடியாகிய இயேசுவில நீண்ட காலம் நெருக்கத்தில் நிலைச்சிருக்காங்களோ அவங்க கனி கொடுப்பாங்க.
ஒரு நாள் வர வேண்டியது, பிடிச்சா இருக்க வேண்டியது, பிடிக்கலன்னா போக வேண்டியது, வந்தா வர வேண்டியது, போனா போக வேண்டியது, பிடிச்சா இருக்க வேண்டியது, ஜெபம் கேட்டா இருக்க வேண்டியது, ஜெபம் கேட்கலன்னா போக வேண்டியது. போறதும் வர்றதும் உள்ள போறதும் போறதும் நீ இருந்தினா நீ எந்த கனியும் வாழ்க்கையில வெளிப்பட போறது இல்லை. நான் ஆழங்களை சொல்றேன். நீ என்னைக்கு தெரியுமா கனிகளை டிஸ்பிளே பண்ணுவீங்க? என்னைக்கு தெரியுமா கேரி பண்ணுவீங்க? என்னைக்கு நெருக்கங்கள் வரும்போது கூட செடியாகிய கிறிஸ்துவில நீண்ட காலம் நிலைச்சிருக்காங்களோ அவங்க கனி கொடுப்பாங்க. சும்மா எல்லாம் கனிகள் வெளிப்படாதாம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சும்மா வந்து பாட்டெல்லாம் பாடி ஐயோ ஐயோன்னு குதிக்கலாம், ஆனா கனி வெளிப்படாது. கனி வெளிப்படாது. கனி வெளிப்படணும்னா நீங்க செடியாகி இயேசுவில நெருக்கத்தின் நடுவுல நீண்ட காலம் நிலைச்சு நின்றா நீங்க கனி கொடுப்பீங்க. அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களே? எல்லாம் நல்லா இருந்தா கர்த்தர்கிட்ட இருப்பீங்களா? எதுவுமே நல்லா இல்லாத போது இருப்பீங்களா? ஆராய்ச்சி கூட சொல்லுகிறது, பல நெருக்கங்கள் இயற்கையில வரும்போதும் செடியில நிலைச்சிருக்கிற கொடிகள் நல்ல கனிகளை கொடுக்கும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஜனவரி அன்றைக்கு ஜெய கிறிஸ்துவில் அல்லேலியாவின் ஆர்ப்பரிப்போடு நான் வேதத்தை அனுதினமும் படிப்பேன் என்று தொடங்கி இரண்டாவது நாளிலேயே வேதத்தை ஓரங்கட்டி அடுத்த டிசம்பர் 31 வரைக்கும் அந்த வேதத்தை தொடாத விசுவாசிகள் நீங்கள் கண்டிப்பாக கனி கொடுப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எத்தனை வருஷமானாலும். சிலர் பாருங்க, குடும்பத்துல கல்யாணமாகி 30 வருஷம் ஆச்சு, எவ்வளோ நெருக்கடிகள், எவ்வளோ பொருளாதார கஷ்டம், எவ்வளோ சலசலப்பு, எவ்வளோ பேச்சுகள் ஒரு குடும்பத்தில் இருக்கும். எல்லாத்தையும் தாங்கிட்டு இன்னைக்கும் காலையில் கையை பிடிச்சி சர்ச்சுக்கு வராங்கன்னா அது நிலைச்சாங்கன்னு தானே அர்த்தம் என்பது போல நீண்ட காலம் நெருக்கடிகளிலும் செடியாகி இயேசுவில ஒருத்தர் நிலைச்சு இருந்தா அவர்கள் நல்கனிகளை கொடுப்பார்கள். ஒரு நல்ல அல்லேலூயா சொல்லிடுங்க பார்க்கலாம். நம்பர் 1, இயேசுதான் திராட்சை செடி, அவர்தான் வேர். நீங்கள் யாருங்க? கொடிகள். மூன்றாவது, இந்த தோட்டத்தினுடைய சொந்தக்காரர் யாருன்னா எங்கள் பிதாவாகி தெய்வம். The Father is the vine dresser. வசனம் மட்டும் படிச்சு நான் முடிக்கிறேன். ஜான் 15:1, யோவான் 15:1. நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். இயேசு செடி, இயேசு வேரு, பிதாவாகிய தேவன் யாரா இருக்காரா? தோட்டத்திற்கு சொந்தக்காரர், ஓனர் அவர். ஆமென். ஸோ வைன் ட்ரெஸ்ஸர் அப்படின்னு எழுதியிருக்கு இங்கிலீஷ் பைபிள். ஹஸ்பண்ட் மேன் போட்டிருக்கு. அதுக்கு அர்த்தம் ஓனர் ஆஃப் the vineyard. உங்க தோட்டத்திற்கு யாருங்க சொந்தக்காரரு? பிதாவாகிய தேவன். ஆமென். ஏசாயாவில் அது அப்படி எழுதி இருக்கின்றன. பைபிள்ல எது பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதோ எல்லாமே இணை புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கிறோம்.
5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேரை போஷித்தார். எலிஷா 20 அப்பம் கொண்டு 100 பேரை போஷித்தார். நிறைய இணை விஷயங்கள், அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. வசனம் மட்டும் படிக்க நேரம். ஏசாயா 5:1-5 வரைக்கும் படிக்கிறேன். Isaiah 5:1-5, no time to explain. Now will I sing. நீங்க அப்படியே தமிழ்ல பார்த்துட்டே வாங்க. Now will I sing to my well beloved a song of my beloved touching his vineyard. My well beloved hath a vineyard in a very fruitful hill. Amen. And he fenced it and gathered out the stones and planted it with the choicest wine and built a tower in the midst of it and also made a wine press therein. And he looked that it should bring forth grapes. It should bring forth wild grapes. And now, O inhabitants of Jerusalem and men of Judah, judge, I pray you, between me and my vineyard. What could have been done more to my vineyard that I have not done it? Wherefore, when I looked that it should bring forth grapes, brought it forth. நான் இந்த தோட்டத்துக்கு எல்லாமே செஞ்சதுக்கு ஒரே ஒரு நோக்கம், அது நல்ல பழங்களை கொண்டு வரணும்னு. ஆனா அது கெட்ட பழங்களை தான். புரியுதா நான் சொல்றது? அஞ்சாம் வசனம், இப்போதும் நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன். அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும், அதன் அடப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போகும். ஆண்டவர் ஒரு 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 ஆறாம் வசனத்தை படிக்கலாம் திருப்பி. 6, அதை பாழாக்கிடுவேன், அதன் கிளை நறுக்கப்படும். And I will lay it waste, it will not be pruned nor digged, but there shall come up briars and thorns. I will command the clouds that there rain no rain upon it. ஏழாம் வசனம். Amen. For the vineyard of the Lord of hosts is the house of Israel. The திராட்சை தோட்டம் வேற எதுவும் இல்ல, இஸ்ரவேலின் வீட்டார் அப்படின்றார். பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேலு, புதிய ஏற்பாட்டுல உங்களை கர்த்தர் இஸ்ரவேல் இணைச்சு நீங்க சபையா இருக்கீங்க, நீங்க தான் என் தோட்டம், அவர் தான் தோட்டத்தின் சொந்தக்காரர். ஆனா என் தோட்டம் நான் விரும்புகிற கனிய கொடுக்காம வைல்டு கனிகளை கொடுக்குது, நான் வேலி எடுத்துருவேன்றார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு சொல்றேங்க, கர்த்தர் தாங்க திராட்சை செடியா இருக்கிறாரு, நீங்கள் கொடிகளா இருக்கிறீர்கள். என் தந்தை தகப்பன் யாருங்க? தோட்டத்தின் சொந்தக்காரர். நீங்கள் கனி கொடுக்கணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா.